அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திக்கரை மணப்பெண் அல்லது மணமகனின் பெற்றோர் அல்லது அவர்களின் பொறுப்பாளர்கள் யாராவது ஒருவர் இஷா தொழுதுவிட்டு 1111 தடவை ஓத வேண்டும். இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் 11 தடவை செலவாத்து ஓதிக்கொள்ளவும். இப்போ வாங்க அந்த திக்ரு என்னன்னு பார்க்கலாம். யா வதூது உள்ளன்பு மிக்கவனே, யா லத்தீஃபு பட்சமுள்ளவனே. இந்த ரெண்டு இஸ்மையுமே வந்து நீங்கள் 1111 தடவை இஷா தொழுது விட்டு நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சாலிஹான மணப்பெண் அல்லது மணமகன் அமைவார்கள். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மணமக்களுக்கும் இனி நிச்சயிக்கப்பட போகும் மணமக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபிக் என்னும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.